கட்சியின் ஆர்ப்பாட்டம்,
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
பிஜேபியின் எச் ராஜாவை
பிஜேபி எச் ராஜாவை
கண்டித்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
பிஜேபியின் நடவடிக்கை
பிஜேபி அடாவடி தனத்தை
ஒரு போதும் அனுமதியோம்.
ஒரு போதும் அனுமதியோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எச் ராஜாவை கண்டிக்கின்றோம்.
எச் ராஜாவை கண்டிக்கின்றோம்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
ராகுல் காந்தியை இழிவாக பேசிய
ராகுல் காந்தியை இழிவாக பேசிய
எச் ராஜாவை கைது செய்,
எச் ராஜாவை கைது செய்,
எச் ராஜாவை கைது செய்.
எச் ராஜாவை கைது செய்.
விடுதலைக்காக தியாகம் செய்த,
விடுதலைக்காக தியாகம் செய்த,
விடுதலைக்காக தியாகம் செய்த
விடுதலைக்காக தியாகம் செய்த
காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களை
காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களை
அவதூறாக பேசுகின்ற
அவதூறாக பேசுகின்ற
ஆர் எஸ் எஸ் ராஜாவை
ஆர் எஸ் எஸ் ராஜாவை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பரங்கியின் பாதம் பணிந்த
பரங்கியின் பாதம் பணிந்த
ஆர் எஸ் எஸ் வழி வந்த
ஆர் எஸ் எஸ் வழி வந்த
பாஜகவை கண்டிக்கின்றோம்.
பாஜகவை கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை செய்கின்றோம்.
எச்சரிக்கை செய்கின்றோம்.
காங்கிரஸ் தலைவர்களை
காங்கிரஸ் தலைவர்களை
அவதூறாக பேசுகின்ற
அவதூறாக பேசுகின்ற
எச் ராஜாவை எச்சரிக்கின்றோம்.
எச் ராஜாவை எச்சரிக்கின்றோம்.
தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ,
தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ,
எச் ராஜாவை தெரிஞ்சுக்கோ.
எச் ராஜாவை தெரிஞ்சுக்கோ.
விடுதலைக்காக போராடியது
விடுதலைக்காக போராடியது
காங்கிரஸ் கட்சி தான் என்று தெரிஞ்சுக்கோ,
காங்கிரஸ் கட்சி தான் என்று தெரிஞ்சுக்கோ,
தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ.
தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ.
விடுதலைக்காக சிறை சென்றது
விடுதலைக்காக சிறை சென்றது
காங்கிரஸ் கட்சி தான் என்று தெரிஞ்சுக்கோ,
காங்கிரஸ் கட்சி தான் தெரிஞ்சுக்கோ,
தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ.
தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ.
விடுதலைக்காக ரத்தம் சிந்தியது காங்கிரஸ் கட்சி தான் தெரிஞ்சுக்கோ,
விடுதலைக்காக ரத்தம் சிந்தியது காங்கிரஸ் கட்சி தான் தெரிஞ்சுக்கோ,
தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ.
தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ.
விடுதலைக்காக உயிர் நீத்த
விடுதலைக்காக உயிர் நீத்த
காங்கிரஸ் கட்சி தெரிஞ்சுக்கோ.
காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சி தெரிஞ்சுக்கோ.
தேசத்தின் ஒற்றுமை,
தேசத்தின் ஒற்றுமையை
கட்டி காத்து கட்டி காத்த
கட்டி காத்த கட்டி காத்த
காங்கிரஸ் கட்சி என்று தெரிஞ்சுக்கோ.
காங்கிரஸ் கட்சி தான் தெரிஞ்சுக்கோ.
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்.
பிஜேபியின் சதிகளை
பிஜேபியின் சதிகளை
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்.
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்.
பிஜேபியின் முக மூடியை,
பிஜேபியின் முக மூடியை,
பிஜேபியின் முக மூடியை
பிஜேபியின் முக மூடியை
நாம் ஒன்று சேர்ந்து முறியடிப்போம்.
நாம் ஒன்று சேர்ந்து முறியடிப்போம்.
படைத்திடுவோம், படைத்திடுவோம்.
படைத்திடுவோம், படைத்திடுவோம்.
நம் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில
தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே
புதிய இந்தியாவை படைத்திடுவோம்.
புதிய இந்தியாவை படைத்திடுவோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
காங்கிரஸ் கட்சி வாழ்கவே,
காங்கிரஸ் கட்சி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தலைவர் கார்கேஜி வாழ்கவே,
தலைவர் கார்கேஜி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே,
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே,
தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே,
தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே.
வாழ்க தமிழகம், வெல்க இந்தியா.
வாழ்க தமிழகம், வெல்க இந்தியா.
ஒழியவே, எச் ராஜா ஒழியவே, ஒழிக ஒழிக ஒழியவே, எச் ராஜா ஒழியவே, ஒழிக ஒழிக ஒழியவே, எச் ராஜா ஒழியவே, ஒழிக ஒழிக ஒழியவே, எச் ராஜா ஒழியவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தலைவர் செல்வ.
என்ன என்று தெரியாதவர்கள் கையில இன்று நாடு மாட்டிக்கொண்டு சங்கடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து வெறுப்பு அரசியல், யார் என்ன உணவு உண்ண வேண்டும், யார் என்ன உடை உடுத்த வேண்டும், யார் எப்படி இந்த தேசத்தில வாழ வேண்டும் என்று எல்லோருக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தினார்கள். ஆனால் இப்பொழுது ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதனை கடிப்பது போல ஜனநாயகத்தை கடித்தவர்கள் இப்பொழுது இந்த தேசத்தின் முகமாக, இந்த தேசத்தின் குரலாக இருக்கிற எங்களுடைய அருமை தலைவர் ராகுல் காந்தியை தொட்டு பார்க்கிறார்கள்.
தலைவர் ராகுல் காந்தி இந்த தேசத்தின் மனசாட்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இங்கே பேசிய தலைவர் பெருமக்கள் எல்லாம் ஒரு செய்தியை தெளிவாக சொன்னார்கள். யார் தெரியுமா ராகுல் காந்தி என்றார்கள். முதலில் இந்த ஆர் எஸ் எஸ் சங் பரிவாருடைய தேச விரோதிகள், அழுத்தமாக சொல்லுகிற இந்த தேசத்துடைய விரோதிகள், ஜந்துக்கள், இந்த தேசத்தை சின்னாபின்னமாக்க ஜனநாயகத்தை சீர்குலைக்க பிறந்தவர்கள், அவர்கள் முதலில் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். யார் இந்த ராகுல் காந்தி? அவருடைய கொள்ளு பாட்டன் யார்? அவருடைய பாட்டன் யார்? மோதிலால் நேருடைய வரலாறு என்ன? ஜவஹர்லால் நேருடைய பின்புலம் என்ன? தலைவர் ராஜீவ் காந்தி யார்? அன்னை இந்திரா காந்தி யார் என்று இந்த சங்கிகளுக்கு தெரியவில்லை. ஆனால் இங்கே பேசிய நம்முடைய துணைத் தலைவர் அண்ணன் சொர்ணா சேதுராமன் அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார். வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது இந்த கிழக்கிந்திய பிராந்தியத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து வந்தது. ஆசியாவில பதட்டம் ஏற்பட்டது. பாகிஸ்தானில கொந்தளிப்பு ஏற்பட போகிறது. லட்சக்கணக்கான மக்களை கொலை செய்ய போகிறார்கள். உள்நாட்டு கலவரம் வெடிக்கப் போகிறது என்றவுடன் அன்னை இந்திரா காந்தி தலையிட்டு துணிச்சலாக கிழக்கு மேற்கு பாகிஸ்தானை மேற்கு பாகிஸ்தானை பிரித்தார். அதுதான் இன்று உருவாகிய வங்கதேசம். இந்த வரலாறு எல்லாம் எச்சி ராஜாவுக்கு தெரியுமா? பிட்டுவுக்கு தெரியுமா? கெய்க்வாட்டுக்கு தெரியுமா? மாவாரிக்கு தெரியுமான்னு தெரியாது. ஆனால் இந்த தேசத்துடைய இளைஞர்களுக்கு ஒவ்வொருவரும் இதை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கிலாந்து தேர்தலில கன்சர்வேட்டிவ் கட்சியும் லேபர் பார்ட்டியும் தேர்தலை சந்திக்கும் பொழுது கன்சர்வேட்டிவ் கட்சியை எப்படி படுதோல்வி அடைய செய்தார்களோ, நூறு இடங்களை கூட பிடிக்க முடியாமல் ஐநூத்தி ஐம்பது இடங்களிலே திக்குமுக்காடினார்களோ, அப்படி பாஜக இந்த தேசத்தை விட்டு விரட்டடிக்க போகின்ற நாள் வெகு விரைவில் இல்லை. என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? ஒரு அமைச்சர் பேசுகிறார். இந்திய அரசமைப்பு சட்டத்தின்பால் பதவி பிராமணம் செய்து கொண்ட அமைச்சர், அவர் பெயர் ரவ்னீத் சிங் பிட்டு, ரயில்வேயின் இணையமைச்சராக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், இந்த தேசத்துடைய விரோதி துரோகி என்று பேசுகிறார். இவர் என்ன அரசியலமைப்பு சட்டத்தின்பால் பதவியேற்றார்? யார் இவருக்கு அரசியல் சொல்லிக் கொடுத்தது? அவருடைய தாய் தந்தை அவரை சரியாக வளர்க்காமல் விட்டிருக்கலாம். ஆனால் அந்த கட்சி சரியாக வளர்க்க வேண்டாமா? சரியாக ஜனநாயக பாதையை காட்ட வேண்டாமா? நான் கூட எனக்கு வாய் இருக்கிறது, தைரியம் இருக்கிறது, நான் என்ன வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் என்னுடைய தலைவர்கள் எங்களுக்கு அப்படி சொல்லிக் கொடுக்கவில்லை.
ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து பொது வாழ்க்கையில ஈடுபடுங்கள் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் பேசும் பேச்சு எல்லாம் எங்கள் வாய்க்கு பேச தெரியாதா? எங்க வாயில பேசினால் அந்த வார்த்தைகள் வர தெரியாதா? எங்களுக்கு வராதா? இல்லை, நீங்க செய்யும் செயலை எங்களால் செய்ய முடியாதா? ஆனால் எங்களுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது, அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு உங்கள் மீதே நம்பிக்கை இல்லை, அவர்கள் மீதே நம்பிக்கை இல்லை. அவர்கள் மீது நம்பிக்கை இல்லாத பிணமாக நடமாடி கொண்டிருக்கிற பிண்டங்கள் இப்படிப்பட்ட வார்த்தையை தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக பேசுகிறார்கள். எவ்வளவு நாள் இந்த தேசத்தின் மக்கள் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அமைதியாக இருப்பார்கள்? வாஜ்பாய் அவர்கள் மூத்த தலைவர், பிரதமராக இருந்தவர், அந்த இயக்கத்தை கட்டி எழுப்பியவர். அவர் அன்னை இந்திரா காந்தியை பார்த்து சொல்லுகிறார், இந்த தேசத்தின் துர்கா தேவியாக காட்சியளிக்கிறார் அன்னை இந்திரா காந்தி என்று. ஏன் ஆர் எஸ் எஸ் உடைய பிண்டங்களுக்கு இது தெரியவில்லை, முண்டங்களுக்கு இது தெரியவில்லை? தெரியாதா உங்களுக்கு? உங்கள் தலைவர் தானே சொன்னார் துர்கா தேவின்னு. அவருடைய பேரப்பிள்ளையை பார்த்து இப்படி பேசுகிறீர்களே, உங்களுக்கு என்ன வாய் கொழுப்பு இருக்கும்? அதே போன்று தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள், வாஜ்பாய் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார், அவர் இறந்து விடுவார் என்று மருத்துவர் சொல்லுகிறார்கள். அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், அது இந்தியாவில் செய்ய முடியாது, வெளிநாட்டில் செல்ல செய்ய வேண்டும். வெளிநாட்டில் அந்த அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் கோடிக்கணக்கான பணம் தேவை இருக்கிறது. தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது ஒரு குழுவை அனுப்பி அந்த குழுவில் உறுப்பினராக வாஜ்பாய் அட்டை அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களை சேர்த்து நீங்கள் மருத்துவம் பார்த்து அறுவை சிகிச்சை முடித்து வாருங்கள் என்று சொன்னார். அந்த மனிதன் நன்றி உள்ள பிரதமர், நன்றி உள்ள தலைவர், நன்றி உள்ள அடல் பிகாரி வாஜ்பாய் இந்தியாவுக்கு திரும்பியோடு என்ன சொன்னார்? தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் சாதாரண மனிதர் இல்லை, என்னுடைய உயிரை பாதுகாத்தவர், என்னை அமெரிக்காவை அனுப்பி என்னுடைய அறுவை சிகிச்சைக்கு உதவி செய்தவர், இன்று நான் உயிரோடு இருக்கிறேன் என்றால் தலைவர் ராஜீவ்காந்தி என்று சொன்னார். அந்த நன்றி உணர்வு ஏன் இந்த பிண்டங்களுக்கு இல்லை? காங்கிரஸ் பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. எங்களாலும் பேச முடியும், பேச்சால் மட்டுமில்லை செயலாலையும் எங்களால் ஈடுபட முடியும். அதை புரிந்து கொள்ளுங்கள். எங்கள் தலைவர் ராஜீவ்காந்தியை பற்றி இனிமேல் ஏதாவது ஆர் எஸ் எஸ் காரர்களோ பிஜேபியோ ஏதாவது பேசினால், வரம்பு மீறினால் அதற்கு முறை நாங்கள் கூட்டங்கள் நடத்த மாட்டோம், பேச மாட்டோம், நேரடியாக உங்களிடம் வருவோம், சிறைபிடிப்போம் உங்களை. உங்களுடைய அமைச்சர்களை எல்லாம் மக்கள் சிறைபிடித்திருக்கிறார்கள், மக்கள் எல்லாம் ஊற ஊற விரட்டி அடித்திருக்கிறார்கள். இதை நினைவு கூர்ந்து கொள்ளுங்கள்.
நான் சொல்லுவது வெளி மாநிலங்களில் அல்ல, தமிழ்நாட்டிலே நடந்திருக்கிறது, உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கிறது. உங்களால் வாக்கு சேகரிக்க செல்ல முடியவில்லை. மக்களிடம் சாதாரண இந்த தேசத்தில் பிறந்த இந்திய குடிமகனாக சுதந்திரமாக செல்ல முடியவில்லை. ஏனென்றால் தேச விரோதிகள் நீங்கள் என்று மக்கள் உங்களை அடையாளம் காட்டினார்கள், நாங்கள் சொல்லவில்லை. எத்தனை மந்திரிகளை ஓட ஓட விரட்டினார்கள் பாஜக அமைச்சர்களை, எத்தனை பாஜக தலைவர்களை ஓட ஓட விரட்டினார்கள். இதையெல்லாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் எச்சை ராஜா என்னென்னவோ ராஜா, நாங்க நான் அது மாதிரிலாம் பேச விரும்பல. வாய் கொழுப்பு ராஜா, வாய் கொழுப்பு ராஜா என்ன பேசுவார்னா, வேடச்சந்தூர்ல ஒரு கூட்டத்துல பேசுறார், பெண்களுக்கு எதிராக பேசுறார். பெண்களுக்கு எதிராக மட்டும் இல்ல, அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு எதிராக பேசுறார். உடனே நீதிமன்றம், இங்க முத்து பாபு மீரான் என்று ஒரு வழக்கறிஞர் இருக்கிறார், அவர் வாதாடுகிறார். எது எதற்கோ உயர் நீதிமன்றங்கள் நீதிமன்றங்கள் எல்லாம் தானாக முன்வந்து வழக்கை எடுக்கிறார்கள். இப்படிப்பட்ட அவகம அவமானகரமான பேச்சு, பெண்களுக்கு எதிரான பேச்சு, இதை வழக்கு தொடர வேண்டும் என்று சொன்னவுடன் அவர் மீது வழக்கு தொடரப்பட்டது. நீதிபதிகள் எச்சரிக்கை விடுத்தார்கள், ராஜா அவர்கள் இனிமேல் இப்படிப்பட்ட பேச்சை பேசக்கூடாது என்று. ஆனால் வாய் கொழுப்பு இன்னும் அடங்கவில்லை. வாய் கொழுப்பு ராகுல் காந்தி வரை நின்று கொண்டிருக்கிறது. ராஜா அவர்களே, உங்களை எச்சரிக்கிறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் தோழர்கள், யாரை பார்த்து பேசுகிறீர்கள்? மோதிலால் நேரு என்ற வரலாறு தெரியுமா? மோதிலால் நேருடைய மகன் ஜவஹர்லால் நேரு வரலாறு தெரியுமா? நீ என்ன படித்திருக்கிறாய்? உன் தலைவர்கள் என்ன படித்திருக்கிறார்கள்? ஆனால் ராகுல் காந்தி அவர்களுடைய கொள்ளு தாத்தா பிரிட்டிஷில இங்கிலாந்தில வெள்ளையனுக்கு நிகராக பாரத் லா படித்தவர் அவர் தெரியுமா? பாரிஸ்டர் படித்தவர் அவர். பல்கலைக்கழகத்தில் ஆறு நுழைவாயில்கள் இருக்கும் கேட், ஆறு கேட்டிலும் நுழைவாயில ரோல்ஸ் ராய்ஸ் கார் நிற்கும். என்னுடைய மகன் எந்த கேட்டிலையும் நின்ற கூடாது, காருக்காக காத்திருக்க கூடாது. ரோல்ஸ் ராய்ஸ்னா என்ன? இப்பதான் பத்திரிகையெல்லாம் பாக்குறோம், நடிகர் விஜய் ரோல்ஸ் ராய்ஸ் போனார், அம்பானி ரோல்ஸ் ராய்ஸ்ல போகிறார், அதானி ரோல்ஸ் ராய்ஸ்ல போகிறார். ஆனால் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு, நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் தன்னலற்ற தலைவன் தியாக தீபம் ஜவஹர்லால் நேரு ரோல்ஸ் ராய்ஸ் காரில் சென்றவர். இங்கிருந்து அவருடைய துணிகளை சலவை செய்வதற்கு கப்பலில லண்டனுக்கு எடுத்து செல்லுவார்கள். இந்த வரலாறு எல்லாம் இந்த பிண்டங்களுக்கு தெரியுமா? யாருக்காவது இதை பற்றி அறிய வாய்ப்பு இருக்கிறதா? அப்படிப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர் பத்தாண்டுகளுக்கு மேலே இந்த நாட்டு சுதந்திரத்திற்காக சிறையில தன்னை வாடிக்கொண்டவர். பத்தாண்டுகளுக்கு மேல் சிறையில இருந்தவர்.
அவருடைய மனைவிக்கும் மகளுக்கும் கடிதங்கள் எழுதுகிறார், புத்தகமாக வந்திருக்கிறது. எந்த தலைவராவது இப்படி தியாக தீபமாக வாழ முடியுமா? தன்னை தானே இந்த தேசத்திற்காக உருக்கிக் கொள்ள முடியுமா? இந்த தேச விடுதலையே என்னுடைய நோக்கம் என்று வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக இருந்தார். நாடு விடுதலை அடையும் போது ஒரு குண்டூசி தயாரிப்பதற்கு கூட வாய்ப்பில்லாத தேசமாக இந்திய தேசம் இருந்தது. ஆனால் வெண்மை புரட்சியை கொண்டு வந்தார்கள், பசுமை புரட்சியை கொண்டு வந்தார்கள். எல்லா நாடுகளும் கிண்டல் செய்தன, பசியும் பட்டினால் இந்தியர்கள் மடிய போகிறார்கள் என்று. அதையெல்லாம் முறியடித்து இந்த தேசத்துடைய கட்டமைப்பை உருவாக்கி, நல்ல வாயன் சம்பாதித்தால் நாரவாயன் அழிப்பான் என்று பழமொழி கிராமத்தில் சொல்லுவார்களே, இப்படி இந்த தேசத்தை கட்டமைத்த ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்திய குடும்பம் அவர்கள் கட்டமைப்பில் உட்கார்ந்து கொண்டு கேலி பேசுகிறீர்களே, வன்மம் பேசுகிறீர்களே, எந்த அளவுக்கு உங்களுக்கு நியாயம்? இதையெல்லாம் இந்த தேச மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா செல்லுகிறார் எங்களுடைய தலைவர். அமெரிக்காவில பல்கலைக்கழக மாணவர்கள் உரையாடுகிறார்கள், பத்திரிகையாளர்கள் உரையாடுகிறார்கள். அந்த உரையாடல் என்பது தேசத்தை பற்றி கேட்கிறார்கள். இந்தியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, சீனாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, சீனாவில ஏழாயிரம் சதுர கிலோமீட்டருக்கு மேலே சீனா ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது, இது உண்மையா என்று கேட்கிறார்கள். அங்க போய் இல்ல இல்ல, எங்க மாவீரன் பிரதமர் ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கியோட ராணுவ வீரர்களை கொண்டு போய் சீன வீரர்களை விரட்டி அடித்து விட்டு இந்த தேசத்தை காப்பாற்றி இருக்கார் பொய் சொல்ல முடியுமா? என்ன இருக்கிறதோ அதை பேசுகிறார். அமெரிக்காவுக்கே சவால் விட்டு பேசுகிறார். இந்த தேசத்தில் இப்படிப்பட்ட கொடுமைகள் நடக்கின்றன, அமெரிக்காவில் இப்படிப்பட்ட நில ஆக்கிரமிப்பு, நாடு ஆக்கிரமிப்பு, ஒரு நாடை அபகரிக்க இன்னொரு நாடு வரும்போது அமெரிக்கா வேடிக்கை பார்க்குமா என்று குரல் எழுப்புகிறார். இதுதானே ஜனநாயகம். இந்த நாட்டை பாதுகாப்பதற்கு மோடியால் முடியவில்லை, பிஜேபி அரசால் முடியவில்லை. எங்கள் தலைவர் ராகுல் காந்தி எந்த நாடுக்கு சென்றாலும் இந்த தேசத்துடைய பாதுகாப்பு பற்றி பேசுகிறார், இந்த தேசத்துடைய முன்னேற்றத்தை பற்றி பேசுகிறார். இது பேசினால் உங்களுக்கு எல்லாம் வலிக்கிறதா? இவர் எப்படி பேசுவார்? இவர் பேசாமல் வேறு யார் பேசுவார்? இந்த தேச விடுதலைக்காக தியாகம் செய்த குடும்பம், இந்த தேச விடுதலைக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட குடும்பம், அவர் பேசாமல் இந்த தேசத்தை காட்டி கொடுத்த ஆர் எஸ் எஸ் கும்பலுடைய வாரிசுகளா பேச முடியும்? சுதந்திர போராட்ட வரலாறு என்ன என்பதை ஒரு ஒரு வீட்டுக்கும் நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த தேச விடுதலைக்காக பாடுபட்ட நம்முடைய தலைவர்கள் மகாத்மா காந்தியடிகளுடைய தலைமையில நாட்டு விடுதலை போருக்காக ஈடுபட்ட பொழுது இந்த தேச விடுதலையை காட்டி கொடுத்தவர்கள், பிரிட்டிஷ்காரருக்கு மன்னிப்பு கடிதம் எழுதியவர்கள். அந்த வாரிசு தான் எச் ராஜா பேசுகிறார். அந்த வாரிசு எப்படி பேசும்? இதுக்கு மேல என்ன பேச தெரியும்? ஜனநாயகத்தின் மேல என்ன நம்பிக்கை இருக்கு? நாட்டு விடுதலை மேல என்ன நம்பிக்கை இருக்கு? இந்த மண்ணை நேசிப்பதற்கு அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? ஏதோ அடிச்ச காற்றில குப்பை கோபுரத்தில் உட்கார்ந்தது போல உண்மைக்கு புறம்பாக ஒரு ஒரு வாக்காளருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் கொடுப்போம் என்று பொய் வாக்குறுதியை கொடுத்து ஆட்சியை பிடித்தவர்கள் அல்லவா அவர்கள்? ஆகவே இப்படிப்பட்ட செயலை நீங்கள் இன்றோடு விட்டுவிட வேண்டும். ஜனநாயக பாதைக்கு திரும்ப வேண்டும். ஜனநாயக வாயிலாக நீங்கள் போராட வேண்டும். அதை விட்டுவிட்டு எங்கள் தலைவரை பார்த்து தேசத்தின் விரோதி என்று சொல்லுகிறீர்களே, எவ்வளவு வாய் கொழுப்பு இருக்கும். இங்க ஒரு வாய் எச் ராஜா வாய், அங்கே ஒருவர் இருக்கிறார் பிட்டா, அவர் பேர் நவ்னீத் சிங் பிட்டா, அவர் ரயில்வே இணையமைச்சர். அவர் சொல்றாரு, இந்த தேசத்தின் முதல் தீவிரவாதி. இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்க, அந்த தேசத்தை மட்டும் காட்டி கொடுக்கவில்லை, சொந்த கட்சியை காட்டி கொடுத்து கட்சியை பிளந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் பெயர் அவர் பெயர் தான் சஞ்சய் கெய்க்வாட். அவர் சொல்றாரு, யாராவது நாக்கு அறுத்தா நாங்க பதினோரு லட்சம் கொடுக்கிறோம். நாங்க திருப்பி சொல்லட்டுமா? வேற மாதிரி சொல்லட்டுமா? அந்த பதினோரு லட்சம் பக்கத்துல இன்னொரு ஒண்ணு போட்டு கொடுக்கட்டுமா? நூத்தி பதினோரு லட்சம் கொடுக்கிறோம். எல்லோரும் இங்க இருந்து வசூல் பண்ணா நூத்தி பதினோரு லட்சம் கலெக்ட் பண்ணுவோம் நாங்க. ஆனா நாங்க அப்படி பேச மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது. இந்த தேசம் எங்களுடைய தேசம், இந்த மண் எங்களுடைய மண், இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் எங்களுடைய மூதாதையர்கள். ஆகையால் எங்களுக்கு தீவிரவாதத்தின் மீது நம்பிக்கை இல்லை, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது. இன்னொரு புத்திசாலி இருக்கான், டெல்லியுடைய பாஜக தலைவர், அவன் பேர் வந்து தர்வீர் சிங் மார்வா. அவன் சொல்றான், உங்க பாட்டிக்கு என்ன கதி நடந்ததோ அந்த கதி தான் உனக்கு நடக்கின்றான். என்ன நடந்தது பாட்டிக்கு சொல்றா? என்ன நடந்தது? கயவாளிகள் சுட்டுக் கொன்றார்கள். எங்களுடைய அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும்போது அசாம் பொதுக்கூட்டத்தில் பொதுமக்களிடம் பேசும்போது என்ன சொன்னார்? நான் இன்றும் இறக்கலாம், நாளும் இறக்கலாம், என்றைக்கு உன்னாலும் என்னை கொல்லப்படலாம். என்னை கொல்லும் பொழுது என்னுடைய உடம்பில் இருக்கின்ற ஒரு ஒரு சொட்டு ரத்தங்களும் இந்த மண்ணுக்காகவும் இந்த தேசத்திற்காகவும் பாடுபடுவோம், இதற்காக ஒழிக்கும் என்று சொன்னார். எந்த தியாகமும் செய்வதற்காக இந்த மண்ணுக்காக நான் தயாராக இருக்கிறேன் சொன்னவர் தானே எங்களுடைய இரும்பு மங்கை அன்னை இந்திரா காந்தி அவர்கள். சுட்டுக் கொண்டீர்கள், இறந்து விட்டார், காலமாக இருக்கிறார். ஆனால் இன்னும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் இறக்கவில்லை. எங்கள் தலைவர் ராஜீவ்காந்தியை வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்ற இந்த மண்ணில படுகொலை செய்தீர்கள் கயவாளிகள். மக்களிடம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய கோட்சே வாழ்ந்து கொண்டிருக்கிறாரா? உங்க தாத்தா கோட்சே, எச் ராஜாவுடைய முப்பாட்டம் கோட்சே மக்களிடம் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரா? யாருன்னா கேளுங்க.
எப்படி இருக்கிறார், அவரை பற்றி பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், வெகுஜன மக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று. ஆகவே இப்படிப்பட்ட தீவிரவாத பேச்சும் ஜனநாயகத்துக்கு எதிரான பேச்சும் எச் ராஜா கைவிடவில்லை என்றால் நாங்கள் அதற்கு மேல் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. எல்லாம் போராட்டங்கள் மூலமாக நாங்கள் நிரூபிப்போம். ஜனநாயகத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. வைகோ அவர்கள் வைகோ மோடியை பத்தி பேசிட்டார். வைகோ மோடியை பத்தி பேசின உடனே எச் ராஜா சொல்றார், வைகோ ரோடில் நடமாட முடியுமா? என்ன பண்ணுவ வைகோ? நீ நீ இருக்கிறது பத்து பேர் உங்க கட்சியில, மீதி பேரெல்லாம் எங்கெங்கெல்லாம் தேடப்படும் குற்றவாளிகள் எல்லாரும் சேர்த்து வச்சிருக்க. இவர் சொல்றார், வைகோ நடமாட முடியுமா? நடமாட முடியாம எங்க போவார் அவரு? இந்த தேசத்துடைய பிரஜை. எவ்வளவு பெரிய வாய் கொழுப்பு. இருபத்தைந்து ஆண்டுகளாக கம்யூனிஸ்ட் திரிபுராவில் ஆட்சி செய்தது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அங்கே குறுக்கு வழியில ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற முடியவில்லை என்றால் ஆட்சி அமைக்கும் அதிசயமாக ஒரு கட்சி இந்த தேசத்திலே உலகத்திலே இருக்கிறது என்றால் அது பாஜக தான். நூறு தொகுதி சட்டமன்ற தொகுதி இருக்கிறது என்றால் ஐம்பத்தி ஒன்று வெற்றி பெற்றால் மெஜாரிட்டி அவர்கள் ஆட்சி அமைப்பார்கள். ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாமல் சட்டமன்றத்தில் ஆட்சி அமைப்பார்கள் என்றால் அது பிஜேபி. அப்படியே விலைக்கு வாங்கி விடுவார்கள். திரிபுராவில் அப்படித்தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. மாணிக் சர்க்கார் தன்னுடைய பதவியை இழந்தார். இவர்கள் ஆட்சியை பிடித்தார்கள். அங்கே லெனின் சிலை, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வைத்த லெனின் சிலை, லெனின் சிலையை உடைக்கப்படுகிறார்கள் ஆர் எஸ் எஸ் கோழைகள். ஆனால் இங்கே எச் ராஜா ஒரு அறிக்கை கொடுக்கிறார், இன்று லெனினுடைய சிலை உடைக்கப்படுகிறது, நாளைக்கு வெகுஜன மக்களுடைய துரோகி பெரியார் சிலை தமிழ்நாட்டில் உடைக்கப்படும் என்று சொன்னார். இதையெல்லாம் சொன்னது ராஜா, வெகுஜன மக்களின் விரோதி, கோழை. எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை பற்றி இப்படி பேசுகிறான். ஆகவே இதை வன்மையாக கண்டிக்கிறோம். ராஜாவுக்கும் மத்திய இணையமைச்சராக இருக்கின்ற நவ்னீத் சிங் பிட்டா அவர்களுக்கும் சஞ்சய் கெய்க்வாட் அவர்களுக்கும் டெல்லியில் புதுடெல்லியிலே பாஜக தலைவராக இருக்கின்ற ரவீந்தர் சிங் மர்வா அவர்களுக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக வன்மையான கண்டத்தை நாங்கள் கண்டனத்தை பதிவு செய்கிறோம். எது இனிமேல் காலங்களிலே எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை பற்றி ஏதாவது குறைகளோ குற்றங்களோ இப்படிப்பட்ட தகாத வார்த்தைகளை பேசினாலோ எங்களுடைய போராட்டம் வேறு உருவில் இடம்பெறும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இருபத்தி நாலு மணி நேரம் கூட கொடுக்கவில்லை, உடனே ஏற்பாடு செய்த எங்கள் ஆற்றல் மிகு மாவட்ட தலைவர் என் அன்பு சகோதரர் டில்லி பாபு அவர்களுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற சென்னை மாவட்ட தலைவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதல் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.